காவிகள் படிக்காமலா இருந்திருக்கும், சமூக நீதி காப்பாளர்கள் படிக்காம இருந்ததுக்கு வித்தியாசம் இருக்கு. பெரியார் படிக்கல, இல்ல கர்ம வீரர் காமராஜர் படிக்கல, கலைஞர் படிக்கல, எம்ஜிஆர் படிக்கல, அவர் மூணாப்பு தான். ஜெயலலிதா ஹை ஸ்கூலோட அவ்வளவுதான். எங்க தலைவர்கள் படிக்கலங்க. ஆனா தெருவுக்கு மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கர்ம வீரர் காமராஜர் உருவாக்குனாரு. எங்க ஐயா பெரியார் படிக்கலங்க. ஆனா படிச்சவன் படிக்காதவன் அத்தனை பேருக்கு மூளையில படுற மாதிரி பகுத்தறிவை கற்பிச்சாரு. படிக்காதவங்க நீட்டை பத்தி கேள்வி கேட்க கூடாதா? ஆ, இந்த நாட்டினுடைய உழைச்சு உழைச்சு இந்த நாட்டை ஒசத்துன கூட்டம் படிக்காத கூட்டம். ஒண்ணு ஐபிஎஸ் வேலையும் ஒழுங்கா பார்க்கல, ரெண்டு ஆடு மேய்க்கிற வேலையும் ஒழுங்கா பார்க்கல, இப்போ தலைவர்ன்ற போர்வையில தெருவுல மிதி வாங்கிட்டு கிடக்குறீங்க நீங்க. வணக்கம் தோழர்களே. ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலே ஒரு தினுசான கும்பல். அதுலயும் ஒண்ணு சிக்கிருக்குவார் தமிழ்நாட்டுல, அது ரொம்ப தினுசுங்க. எம்புட்டடி வாங்கினாலும் அப்படியே நின்று நான்லாம் அப்பவே தலைவர் அப்படின்னு பேசுற அளவுக்கு தினுசான ஆளு. அதுலயும் வாயை கொடுத்து வம்பை இழுத்து வசமா மாட்டிக்கிட்டு அசிங்கப்படுற ஒரு ஆள் யாருன்னா நம்ம அண்ணாமலை தான். அதுலயும் வாய்க்கு வந்ததை பேசுவாரு. புள்ளி விவரம் இருக்காது, உண்மை இருக்காது, நேர்மை இருக்காது, அது மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒன்றா கூட இருக்காது. அவர் பாட்டுக்கு அடிப்பார். நேத்தி நேரம் ஒரு விஷயத்தை பேசி போறவங்க வர்றவங்ககிட்ட எல்லாம் புடனிலே மிதி வாங்கியிருக்காரு நம்ம அண்ணாமலை. அது என்ன புதுசா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். என்ன பேசியிருக்காருன்னு கேட்டு வாங்க, பேசுவோம்.
ஆனா இன்னைக்கு தமிழக அமைச்சர்கள் உட்கார்ந்துகிட்டு நீட்டை எதிர்த்து பேசுறவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கலாங்க ஐயா. அண்ணன் கே என் நேரு உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர். கே என் நேரு படித்திருப்பது பன்னெண்டாவது. K K S S R Ramachandran அமைச்சர், அவர் படித்திருப்பது எட்டாவது பாஸ், பத்தாவது ஃபெயில். டி எம் அன்பரசன் சிறு குறு தொழிலுக்கான அமைச்சர், பதினொன்னாம் கிளாஸ். அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர், பத்தாம் கிளாஸ். செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கக்கூடிய அமைச்சர், பன்னிரெண்டாம் வகுப்பு. ஆர் காந்தி கைத்தறித்துறை அமைச்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பத்தாம் கிளாஸ். பி மூர்த்தி பன்னெண்டாம் கிளாஸ். சேகர் பாபு பத்தாம் கிளாஸ். ஜிஞ்சி மஸ்தான் எட்டாம் கிளாஸ். இன்னைக்கு
பாத்தீங்கல்ல என்ன பேசுறாரு? தமிழ்நாட்டில் இருக்கிற அமைச்சர்களுடைய பெயரெல்லாம் எடுத்துக்கிட்டு இவர் எட்டாப்பு, இவர் ஏழாப்பு, இவர் பத்தாப்பு, இவர் பன்னெண்டாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? ஓகே. அப்ப இவர் என்ன கிழிச்சாராம்? யூஜி படிச்சார். அப்ப நான்லாம் பிஹெச்டி. இப்ப இதெல்லாம் என் பக்கத்துல நிக்க கூடாதுல்ல, படிப்பை பத்தி பேசினா. சரி, ஓகே. இதுல என்ன ஆயிப்போச்சுன்னா, தானா வந்து சிக்கி சீரழிஞ்சிருக்கு இந்த பீஸு. ஏற்கனவே கல்வி சர்ச்சையில அவங்க கட்சி தலைவர்கள்லாம் மண்டை உருட்டிக்கிட்டு இருக்காங்க இந்தியால. அதுவும் கெஜ்ரிவால் எல்லாம் மோடி அவர்களுடைய கல்வியை அம்பலப்படுத்தினதுல முக்கியமான இடம் அவருக்கு உண்டு. மோடி கிட்ட தொலைச்சு தொலைச்சு கேட்டு கேட்டுதான் மோடி சிக்கினாரு. எப்படி சிக்கினாரு? என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு சிக்கி சீரழிஞ்சாரு. இப்போ நம்ம பாட்டுக்கு அரசியல் பார்த்துட்டு போறோம், உள்ள வந்து நின்னுகிட்டு என்ன அடி என்ன அடின்னா நாலு மிதி மிதிப்போம். இதுல என்ன ஆகி போச்சுன்னா, ஒட்டுமொத்த பிஜேபி ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா பெரும்பாலும் எவனும் படிச்சவல்ல. மொத தகவலா தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய தலைவர்களும் படிக்காதவங்க தான். ஆனா ரெண்டுக்கு வித்தியாசம் என்னன்னு பார்த்தோம்னா உண்மை புரிஞ்சு போகும். சரியா? இப்போ அங்க இருந்து வருவோமா, வடக்க இருந்து வாஜ்பாய் மிகச்சிறந்தவர் அப்படின்றாங்கல்ல, அவர் காலேஜுக்கு உள்ள போயிட்டு உடனே ஓடியான்ட்டார். அவர் பன்னெண்டாப்பு தான் பாஸ் ஆனது. சரிங்க, நம்ம அமித்ஷா பள்ளிக்கூடத்து பக்கமே தலை வச்சு படிக்கல, ஹையர் ஸ்டடீஸோட ஓடி போயிருக்காரு. அப்புறம் நம்ம மோடிஜி என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சேன்னு உருட்டினாரு. எம்ஏ படிச்சிருக்கேன், பிஏ படிச்சிருக்கேன், அதாக்கு இதாக்குன்னு அதெல்லாம் பொய். இது நான் சொல்லல, அவரே சொல்றாரு. மோடி என்ன சொல்றாருன்னா, ரூபா ரூ அப்படின்னு ஒரு நிகழ்வுங்க. அந்த நிகழ்ச்சியில இவர் முதலமைச்சரா குஜராத்ல இருக்கும்போது இவரை பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில எப்படி சார் இவ்வளவு நாலெட்ஜா இருக்கீங்க, தொழில்நுட்பத்தெல்லாம் உங்களால எளிமையா பயன்படுத்த முடியுது, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படின் போது முதலமைச்சரா இருந்துகிட்டு அப்படி கெத்தா சொன்னாரு, நான் ஹை ஸ்கூல்லையே ஓடி போயிட்டேங்க அப்படின்னு சொன்ன வீடியோ வைரல் பண்ணியிருக்கோம். நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம போட்டிருக்கோம். அவருடைய எஜுகேஷனை பத்திரம் வச்சு தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வாய்ப்பு இருக்கவங்க போய் பாருங்க. அன்னைக்கு நான் ஹை ஸ்கூலோட ஓடி போயிட்டேன்னு சொன்னவர் தான் இன்னைக்கு என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு சர்டிபிகேட்டும் போலியா வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. அவர் வாயிலேருந்து சொன்னது. அதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, ஹை ஸ்கூல்னா எந்த வகுப்பு? எட்டாம் வகுப்பு, ஒன்பது, பத்து, இந்த மூணு கிளாஸ் தான் ஹை ஸ்கூலு. குறைச்சு பார்த்தா எட்டாப்பு, கூடி பார்த்தா பத்தாப்பு. இவரு நாட்டுக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கலாம். ஆனா இங்க படிக்காதவங்க, இங்க பத்தாப்பா எட்டாப்பா படிச்சவங்க இங்க மினிஸ்டரா இருக்கக்கூடாது. என்ன ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, என்ன இதெல்லாம்? சரி, இதாவது பரவாயில்லைங்க. அமித்ஷா படிக்கல, மோடி படிக்கல, அப்புறம் கூட இருக்கிறார்ல இந்த புல்புல் பறவையில போனவர் கோட்ஸே, ஹை ஸ்கூல்ல தாண்டல, காந்திய கொன்னாரே கோட்ஸே வீரன், அவங்க கோயில் கட்டுவோம்னு சொன்னேன்ல, கோட்ஸேவும் படிக்காதவன், அதனாலதான் மூளை வேலை செய்யல. கோட்ஸேவும் படிக்காதவருங்க, காவி படிக்கலன்னா மூளை வேலை செய்யாதுல்ல, அதுலதான் போய் காந்தியை சுட்டது. கோ கோட்ஸேவும் போச்சா. அப்புறம் சவார்கர், சவார்கர் நாங்கள் சவார்கரின் பேரர்கள், சவார்கரும் பள்ளிக்கூடம் போகல, காலேஜுக்கு போனதா போயிருக்கேன், ஆனா டிகிரி பத்தி எந்த தகவலும் இல்லை. அப்போ அவரும் பிளஸ் டூ இப்ப நம்ம நம்புறோம் அவரும் பிளஸ் டூவா இருப்பாருன்னு, அது கூட பொய்யா இருக்கலாம். தீனதயாள் உபாத்தியாயா இவங்க ஆர்எஸ்எஸ் முக்கிய தலைவர், அவரும் காலேஜுக்கு கால் வச்சுட்டு வீடியோ ஓடி வந்திருக்காரு, படிக்க முடியல காசு இல்லைன்னு. அப்போ உன் கூட இருக்கிற உங்க தொலைவர்களாகட்டும், இப்ப இருக்கிற அமைச்சர்களாகட்டும், நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்க வெறும் எம்ஃபில்ங்க. நான் பிஹெச்டி பாசுங்க, அவங்க வெறும் எம்ஃபில். ஆனா அவங்க உட்காந்துருக்கலாம், எங்க போய் நான் வந்து நிதி அமைச்சர்னு உட்காந்துருக்கலாம். என்ன படிச்சு கிழிச்சிங்க நீங்க? என்ன வந்து எங்க ஆளுங்களை பார்த்து குறை சொல்றீங்க? நான் எங்க ஆளுங்கன்னு சொல்றது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரையும். இது தமிழர்களை இழிவுபடுத்துகிற வேலையை அண்ணாமலை பார்த்திருக்காரு. ஒரு மாநிலத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கல்வி அறிவற்றவர்களா இருக்கிறாங்க, அவங்க படிக்கலன்னா அதை கேலி கூத்தாக்கி மக்களையும் சேர்த்து இழிவுபடுத்துறாரு. தமிழ்நாட்டுல இதாங்க பூரம் படிக்காதான் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறாரு. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. உன் கூட இருக்கிற சோட்டாளிய உன் தலைவன் அத்தனை பேரும் படிக்காதவங்க. நீங்க வந்து படிப்பை பத்தி எங்களை பேசக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னேன், காவிகள் படிக்காமலா இருந்ததுக்கும் சமூக நீதி காப்பாளர்கள் படிக்காம இருந்ததுக்கும் வித்தியாசம் இருக்கு. காவிகள் படிக்கலைங்க, அதனால என்ன பண்ணா ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா கலவரத்தை பண்ணிட்டு தெரிஞ்சுச்சுங்க, பொய்ய பேசிட்டு தெரிஞ்சுச்சுங்க, அதிகாரத்துக்கு கால கழுவி விட்டுட்டு தெரிஞ்சுச்சுங்க. ஏன்னா அவங்க படிக்கல, படிக்காதனால பொய்யும் போராட்டம் கலவரமும் கால் கழுவுறதுமா பொழப்பு ஓட்டுச்சு அந்த அந்த கும்பல். மோடி வரைக்கும் அதான் இந்த கும்பல் அப்படி பொழப்பு ஓட்டுச்சு. ஆனா இங்க அப்படி இல்லை. தமிழ்நாட்டுல பெரியாரு படிக்கல, அப்புறம் தமிழ்நாட்டுல கர்ம வீரர் காமராஜர் படிக்கல, கலைஞர் படிக்கல. பெரியாரு நாலாப்பு, காமராஜர் ஆறாம் வகுப்பு, கலைஞர் எட்டாம் வகுப்பு. சரியா? எம்ஜிஆர் படிக்கல, அவர் மூணாப்பு தான். ஜெயலலிதா ஹை ஸ்கூலோட அவ்வளவுதான், படிக்கவே இல்லை யாரும். படிச்ச ஒரே முதல் மந்திரி நம்ம ஐயா பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான், எம்ஏ அந்த காலத்துல. சரிங்க, இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ படிக்காதவன், ஊரை கெடுத்த, வன்முறையை தூண்டின, மக்களை கொன்று குவிச்ச, இனவாதம் பேசின, பிரிவினைவாதம் பேசின, சிறுபான்மை சமூகத்தையும் பெண்களையும் இழிவாக நடத்துனீங்க. அப்படியே இங்க வாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வாங்க. இந்தியால ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த கருத்து கணிப்பு படி எண்பது புள்ளி முப்பத்தி மூணு சர்வ பர்சன்டேஜ் கல்வி அறிவு பெற்ற மாநிலம் எங்க மாநிலம். எங்க தலைவர்கள் படிக்கலைங்க, ஆனா தெருவுக்கு மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கர்ம வீரர் காமராஜர் உருவாக்குனாரு. எங்க ஐயா பெரியார் படிக்கலங்க, ஆனா படிச்சவன் படிக்காதவன் அத்தனை பேருக்கு மூளையில படுற மாதிரி பகுத்தறிவை கற்பிச்சார். இவங்கெல்லாம் வாசிச்சாங்க. உங்களை மாதிரி வாட்ஸ்அப் வாந்திகளை பேசல, வாசிச்சாங்க, உலக அறிவை எடுத்துக்கிட்டாங்க. அது பெரியாரா இருந்தாலும் இங்க ஐயா காமராஜரா இருந்தாலும் வாசிக்கிறவங்க எடுத்துக்கிட்டாங்க, மூளையில ஏத்திக்கிட்டாங்க, பகுத்தறிவை பிரச்சாரம் பண்ணாங்க, களத்துல நின்னாங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா தெரு தெருவுக்கு பள்ளிக்கூடத்தை வச்சாரு. அத அதை கையில புடிச்சிட்டு போனவரு டாக்டர் கலைஞர். கடைசியில எங்க வந்து நின்னாருமா, பள்ளிக்கூடம் கல்லூரி எல்லாம் கட்டி முடிச்சாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு மருத்துவக் கல்லூரியை உருவாக்குனாரு. இந்த மருத்துவ கட்டமைப்பு காரணம் டாக்டர் கலைஞர். சரி, அப்படியே அடுத்து வாங்க எம்ஜிஆர். காமராஜர் போட்ட மதிய உணவை சத்துணவாக மாத்தி கடைசி வரை அதை காப்பாத்திட்டு வந்தவர். நீங்க அப்படியே வாங்க, ஜெயலலிதா படிக்காதவங்க, ஆனா காவிகள் கொண்டு வந்த சட்டத்தை உயிர் போற வரைக்கும் எதிர்த்தவங்க அவங்க. அது உதய் மின் திட்டத்தை வேண்டானாங்க, நீட்டு தேவையில்லைன்னாங்க, அதோட ஜிஎஸ்டியும் வேண்டான்னு சொன்னாங்க. நான் என்ன கேக்குறேன், நீங்கெல்லாம் என்ன பெருசா படிச்சீங்க, நீட்டை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கேக்குறேன். படிக்காதவனுக்கு வலிக்கும். ஏன் தெரியுமா? நான் படிக்கல, என் புள்ள படிக்கட்டும்னு நினைச்சேன், என் புள்ள நல்லா வரட்டும்னு நினைச்சேன், என் புள்ள கனவை எப்படியாவது நிறைவேற்றணும்னு நினைச்சேன். உடம்ப கடம்பால் அடிச்சு தெருவுல நின்று ஓடா தெஞ்சு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து வச்சு என் பிள்ளைய வெளியே அனுப்பி படிக்க வச்சு டாக்டர் ஆகலாம் நினைச்சேன். என் பிள்ளை தற்கொலை பண்ணிக்கிச்சுங்க. என் பிள்ளை டாக்டர் ஆக முடியாத அளவுக்கு பரீட்சையை வச்சு என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்குள்ள விடமாக்கிட்டாங்க அப்படின்னு நினப்புல படிக்காதவனுக்கு வயித்தெரிச்சல் இருக்குமா இருக்காதா? அப்படி நினப்பு இருக்கிற ஒருத்தர் கேள்வி கேட்டா உனக்கு இடிக்குதா? படிக்காதவங்க நீட்டை பத்தி கேள்வி கேட்க கூடாதா? ஆ, இந்த நாட்டினுடைய உழைச்சு உழைச்சு இந்த நாட்டை ஒசத்துன கூட்டம் படிக்காத கூட்டம், உழைக்கிற கூட்டம். படிக்கலைன்னா புத்தி இல்லைன்னு அர்த்தமா? படிச்ச உனக்கு எங்க இருக்கு புத்தி? படிச்ச உனக்கு மூளையே கிடையாது. நீ இங்க இருக்கிறவங்கள கேலி பண்ணிக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு, இங்க படிக்காம வந்து களத்துல நிக்கிறவங்கள பார்த்து அசிங்கப்படுத்திக்கிட்டு, தெளிவா தெரிஞ்சுக்கோ, மேல வடக்க நீங்கெல்லாம் அட்ராசிட்டி பண்ணி சமூகத்தை கெடுத்துக்கிட்டு உள் வேலை பார்த்துட்டு உட்காரும் போது தமிழ்நாட்டுக்குள்ள கம்பீரமா கல்வியை வளர்த்து, தொழில்துறையை வளர்த்து, நீதார நீர் ஆதாரங்களை வளர்த்து எல்லா துறைகளிலும் தலை நிமிர்ந்து நிற்கிற ஒரு மாநிலமா தமிழ்நாட்டை மாத்துனது இந்த படிக்காதவங்க தான். அதைத்தான் இன்னைக்கு tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அவர் ஒரு யூஜி டிகிரி படிச்சவர், அவர் மேல வந்து என்ன பண்றாரு, அடுத்த கட்டத்துக்கு கல்வியை நகர்த்துறாரு, அடுத்த கட்டத்துக்கு கல்வியை நகர்த்துறாரு. நீங்க எடுங்க, படிங்க, இது பண்ணுங்க, நான் கூட இருக்கேன். நேத்து கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரு கால் பண்ணி பேசுறாருங்க. என்ன பேசுறாரு தெரியுங்களா? டிராப் அவுட் ஆகுற குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வர முடியல, வறுமையிலையோ பொருளாதாரத்திலையோ பெண் என்பதனாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம ஊர்ல படிக்க முடியலன்னா படிக்காத பிள்ளைகளுக்கு போனை போட்டு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற கல்வி அலுவலர்கள் பேசி அந்த குழந்தைகளை மீண்டும் படிக்க வைப்பதற்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றதை கண்டுபிடிச்சு அதை களைவதற்குமான முயற்சியை மேற்கொள்ளணும்ன்றார்.
இது எவ்வளவு பெரிய விஷயங்க. படிக்காம போச்சுங்க அவ்வளவுதான் அப்படின்னு தூக்கி விட்டுட்டு போயிடாம, படிக்கலைன்னா தூக்கிட்டு வந்து கால் காலேஜில் போட்டு நான் கூட இருக்கேன் நீ படிமா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அரசு இருக்குன்னா, இங்க நின்றுட்டு நீ எல்லாம் கேலி பண்ணிட்டு இருக்க. ஒன்னு ஐபிஎஸ் வேலையும் ஒழுங்கா பார்க்கல, ரெண்டு ஆடு மேய்க்கிற வேலையும் ஒழுங்கா பார்க்கல, இப்போ தலைவர்ன்ற போர்வையில தெருவுல மிதி வாங்கிட்டு கிடக்குறீங்க நீங்க. இன்னொன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்றேனே, உங்க அரசாங்கம், அதாவது ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்ட உயர்கல்வி பற்றிய ஆய்வறிக்கையில இந்த ஆண்டுல அதிகமா படிச்சிருக்கிற மாநிலம் எது தெரியுமா? உயர்கல்வியில tamilnadu தான். உயர்கல்வியில மொத்தமே பத்தாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்ளிகேஷன் வந்து விழுந்திருக்கு. ஆனா அதுல சேர்ந்தவங்கல்ல அதிகமானவங்க யார் தெரியுமா? தமிழ்நாட்டுக்காரங்க. எவ்வளவு தெரியுமா எண்ணிக்கை? ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. ஒரு பத்தை சேர்த்தோம்னா ஏழாயிரம் ஆயிரம், ரவுண்டா ஏழாயிரம். மொத்தமே பத்தாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்ல ஏழாயிரம் பேர் உயர்கல்விக்கு போனது தமிழ்நாட்டுல. இந்த ஆண்டு நீங்க கொடுத்த கல்விக்கான சார்ட்ல சொல்றேன், இங்க வந்தெல்லாம் ஓட்டக்கூடாது. பெண் கல்வியில இந்தியாவுல முதலிடத்துல இருப்பது tamilnadu. காரணம் நீ சொன்னல, படிக்காம இந்த ஊர்ல அரசியல் பண்ணிட்டு பகுத்தறிவு வளர்த்துட்டு போன எங்க தாத்தன் பாட்டைங்க தான் அதுக்கு காரணம். அதனால இங்க வந்து நீ படிக்கல நீ படிக்கலாம் சொல்லக்கூடாது. படிப்பு இல்ல அறிவு, படிப்பு இல்லை அறிவு. அறிவு என்பது படிப்பை கூர்த்தீட்டி, படிச்சதுனால மாத்திரம் அறிவாளியா இருக்க முடியாதுல்ல. உன்னை பார்த்தா எவனாவது நம்புவானா அறிவை பத்தி? அவ படிச்சா மட்டும் அறிவு வராது, வாசிச்சு அதை கூர்த்தீட்டி மக்களுக்கான கருவியாக மாத்திரவன் தான் அறிவாளியும் அரசியல்வாதியும், அவர் தான் தலைவர். அப்படி பார்த்தா படிக்கவே இல்லைன்னாலும் வாசிப்பு அனுபவத்தின் மூலமாக அறிவை விரிவு செய்து கொண்ட ஒரு தமிழ் சமூகத்தின்குள்ள வந்து நின்று இன்னைக்கு படிப்புல அடிச்சு தூக்கி உயரத்துல இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எங்களை கேலி பண்ணிட்டு நீ பாட்டுக்கு போவ, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? என்னது annamalai? ஆ?